நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த ஆயில் ஸ்டார்டரில் தான் ப்ராப்ளம். ஸ்டார்டரில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்னன்றதை சொல்லிடுறேன். அதாவது மோட்ரு ஓடிட்டுருக்கு, புஸ்ஸு போனால் எப்படி தண்ணி வந்துட்டு சொடிக்கு சொடிக்கு வந்து ஆஃப் ஆகுமோ அதே போல் ஆஃப் ஆகுது, திரும்ப ஆன் ஆகாமல் இருக்குது. இதே போல் தான் இதோட எரர் இருக்குது. ஸோ இதுதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டரோட அவுட்புட்லேருந்து வரக்கூடிய மூணு ஒயர் இருக்குது இல்லையா, மூணு டெர்மினலில் கிலாமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு இன்புட் ஆகுது, அவுட்புட் ஆகுது. எம்டி ஸ்டார்டரில் ரன் பண்ணும்போது அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா சரியாகவே இருக்குது. ஆனால் மோட்டர் வந்துட்டு இப்போ புஷ் அடித்து அதே நேரத்தில் பேடு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகுது. ஸோ நமக்கு புஷ்ஷு பேடு எல்லாமே புதுசு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதில் வர்றதுக்கு வாய் வாய்ப்பு இல்லை, பிரச்சனைன்னு வர்றதுக்கு. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை நம்ம கண்டினியூவாக வந்துட்டு நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா சில டைம் நல்லாவே ஓடுது பொழுதுக்கு கூட, சில டைம் வந்துட்டு ஓட மாட்டேங்குது. புஷ்ஷு பேடு போயிருக்கு அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த லோடு வந்துட்டு ஒயர் வந்துட்டு கிலோமீட்டரில் போட்டு லோடு செக் பண்ணும்போது இந்த லோடு வந்துட்டு இருக்கும், லோடு வந்துட்டு வேரியன்ட் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு பத்து எடுக்க பத்து ஆம்ஸ் எடுக்கக்கூடிய மோட்ரு திடீர்னு பதினஞ்சு இருபது அப்படி மாறி மாறி ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாமல் அலமோதும். ஸோ அந்த மாதிரி அலமோதுறது எதுவும் இல்லை. நமக்கு ஆம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எம்டிலையும் ரன் பண்ணும்போது நல்லாவே இருந்தது. அதே நேரத்தில் லோடில் வந்துட்டு கீழே வச்சு ரன் பண்ணும்போதுமே நமக்கு ஆம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டாக ஒரே ஆம்ஸ் மெயின்டைன் ஆகுது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் புஷ்ஷில் கம்ப்ளைண்ட் இல்லை. அப்புறம் எதனால் ஆஃப் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் ட்விஸ்ட்டு. அதாவது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒயர் இங்கேருந்து காட்டுறான் ரேஞ்சு. இதோட ஒயர் பாருங்கள் எப்படி போகுது அப்படின்றது தெரியும். இந்த ஒயர் அந்த வீட்டுக்கு போகுது. இப்போ நமக்கு வந்துட்டு மோட்டர் வந்துட்டு கண்டினியூ ஓடும்போது பவர் சப்ளை எல்லாமே வந்துட்டுருக்கு. ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இது வந்துட்டு அலுமினிய கேபிள், இதில் வந்துட்டு ஏதோ ஜாயிண்ட் வந்துட்டு முன்ன பின்ன ட்ரபுளாக இருக்கும் போல். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டர் வந்துட்டு ஓடிட்டு இருக்கும்போது சடனாக தண்ணி உட்காருது. ஏற்கனவே வந்துட்டு இதை ஒருத்தவங்க பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களால பிரச்சனை கண்டுபிடிக்க முடியல, அவங்க வந்துட்டு வெளியில் அனுப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்புறம் இதை நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம். கொஞ்ச நேரம் மோட்டர் பாருங்கள், இந்த வாய்க்காலில் தண்ணியெல்லாம் போனது தெரியும் உங்களுக்கு.
மோட்டர் வந்துட்டு கண்டினியூவாக ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஓட விட்டோம். எனக்கு எந்த ப்ர ட்ரபுளும் இல்லை. சரி, ஏதோ பிரச்சனை ஆகிட்டுதுன்னா நல்லா தான் இருக்கான, இப்போ நல்லா தானே ஓடுது, பிரச்சனை இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் கடைசியில் பார்க்கும்போது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தண்ணி லேசாக சொடுக்க தொடங்குச்சு. அந்த நேரத்தில் வந்துட்டு கிலோமீட்டரில் வித்தியாசம் பார்க்கும்போது கிலோமீட்டரில் ரேஞ்ச் வந்து பெருசாக வித்தியாசம் தெரியல. எல்லா எல்லா அவுட்புட்லையுமே பார்த்திங்கன்னா ஒரே வேல்யூ தான் முன்ன பின்ன ஷோ ஆச்சு. ஸோ அதனால் நமக்கு வேல்யூவில் வந்துட்டு வித்தியாசம் இல்லை. ஸோ அந்த நேரத்தில் தண்ணி சொடிக்கு வருது இல்லையா, சொடிக்கு வர நேரத்தில் நம்ம வந்துட்டு இதே போல் பேனலை கழட்டி இந்த பகுதியில் வந்துட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு அதாவது பேஸ் டு பேஸ் வந்துட்டு வோல்டேஜ் செக் பண்ண தொடங்கியாச்சு. அப்படி செக் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேஸ்க்கு ரெண்டு பேஸ்க்கு இடையில செக் பண்ணும்போது கரெக்டாக இருந்தது. மூணாவது பேஸ்க்கு மாறும்போது வோல்டேஜ் நல்லாவே வந்துட்டு இருந்தது. அங்கே தண்ணி டவுன் ஆகிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே பேஸில் வோல்டேஜ் உட்காருது. ஸோ அப்படின்னா காரணம் வந்துட்டு இங்கே வோல்டேஜ் வந்துட்டு ரொம்ப டவுன் ஆகுது. காரணம் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அலுமினிய கேபிளில் ஏதோ ஒரு தாள் வந்துட்டு ஜாயிண்ட் வந்துட்டு முன்ன பின்ன தான் இருக்கலாம். இங்கே அடிக்கக்கூடிய காற்றுனால முன்ன பின்ன அசையும் போது பிடிக்கும் போது அந்த கேபிள் வந்துட்டு வீக் ஆகிறதுனால அது கனெக்ஷன் வந்துட்டு கட் ஆகிட்டு கட் ஆகிட்டு வருது. இதுதான் அதோட காரணம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு வந்துட்டு நல்லாவே ஓடிட்டுருக்கு. இதில் வந்துட்டு ஜாயிண்ட் வந்துட்டு கேபிள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு எல்லா ஜாயிண்ட்டுமே வந்துட்டு ஒரே நேரத்தில் பிரித்து பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு ஷார்ட்டாக இப்போ குயிக்காக வந்துட்டு ரீ ரீஒயரிங் பண்ணுற மாரி சொன்னாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு மோட்ரு ஓடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இதே போல் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டை நம்ம இப்படி கன்ஃபார்மாக பார்த்துட்டே வரோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு அந்த உப்பு துருப்பு பிடிச்சிருக்கக்கூடிய ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். அதாவது இந்த நம்ம மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணும்போது ஒயர் வந்துட்டு சாஃப்டாக இல்லாமல் அது வந்துட்டு ஒரு மாதிரி ரஃபாக இருக்கும். அதே நேரத்தில் மொருள் அடித்து இல்லை உப்பு பூத்து இந்த மாதிரி எதாவது நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒயரை மட்டும் நம்ம சரி பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போதைக்கு மோட்டர் வந்துட்டு ஓட்டிக்கலாம். இது வந்துட்டு ட்ரபிள் வந்துட்டு உடனே பண்ணாது. அடுத்தது வந்துட்டு ஏதாவது உப்பு பூக்குது பிடிக்குது அப்படின்ற நேரத்தில் தான் ட்ரபிள் பண்ணும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு ஓட்டணும் அப்படின்ற பட்சத்தில் நிற்கலாம். இப்போ தான் சோளம் அறுவடை பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே செல் பண்ண பிறகு வந்துட்டு ரீஒயரிங் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் இவங்களுக்கு டெம்பரரியாக வர்றதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தாச்சு. இது பிரச்சனைன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டரில் தண்ணி வந்துட்டு வெளியில் வந்துட்டு ஊற்றும் போது இதாகிறது காரணம் இடையில அதாவது மோட்டர் கண்டினியூ ஓடும்போது வோல்டேஜ் ப்ராப்பராக வந்துட்டுருக்கு. சடனாக வந்துட்டு வோல்டேஜ் ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி வர்றது தான் அதுக்கான காரணம். ஸோ இது வந்துட்டு உங்கள் ஃபீல்டில் இதே போல் அனுபவம் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.